ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவை தான் இப்போ காட்டுறாங்க. மாயாட்ட வந்து ஜானகி சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாயா நாளைக்கு எல்லாருமே வந்து எங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருப்பாங்க, ஆனால் நீ மட்டும் தனியாக இருக்கிறியம்மா, சீனுவும் வரலையே அப்படிங்கும்போது அப்போ மாயா சொல்கிறாங்க, ஆமாம் பெரியம்மா எனக்கு கூட அது வருத்தமாக தான் இருக்குது, சரி என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது, இல்லை மாயா எனக்கு என்னமோ உன்னை நினச்சா ரொம்ப கவலையாக இருக்குமா அப்படின்னு ஜானகி சொல்லிட்டு இருக்கவும் அப்போ அங்கே மணி வராங்க. என்ன மருமகளே என்ன சோகமாக இருக்கிற அப்படிங்கும்போது, இல்லை மாமா சீனு இல்லை நாளைக்கு வந்து பெரியப்பாக்கிட்டையும் பெரியம்மாக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு நான் மட்டும்தானே தனியாக இருக்கிறேன், சீனு இல்லைன்னு சொல்லி தான் எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படிங்கவும், அவ்வளோதானே மருமகளே இதை என்கிட்ட விட்டுட்டேல, இப்போ பாரு நான் என்ன பண்ணுறது அப்படிங்கவும், அப்போ ஜானகி கேட்குறாங்க என்னென்ன பண்ண போறீங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு மணி வந்து சீனுவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சீனுவும் சொல்லுங்கப்பா அப்படிங்கும்போது, இங்கே பாருடா உங்கள் அம்மா வந்து கீழே விழுந்துட்டாடா அப்படிங்கவும், இது கேட்டதுமே சீனு வந்து பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா மாயாவுக்கும் ஜானகிக்கும் ஒன்றும் புரியல, என்ன மாமா அப்படிங்கும்போது கொஞ்சம் சத்தம் போடாது அப்படின்னு மணி சொல்லவும், அடுத்து சீனு கிட்ட சொல்கிறாங்க, ஆமாடா உங்கள் அம்மா பாத்ரூம் போனால் வலிக்கு கீழே விழுந்துட்டா, ரொம்பவே கிரிட்டிக்கலான சூழ்நிலை இருக்கிறா, இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியல, உன்னை வந்து பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாடா அப்படிங்கவும், இது கேட்டதுமே சீனு வந்து பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ அப்பா நீங்கள் உடனே வந்து அம்மா கிட்ட ஃபோனை கொடுங்க நான் பேசணும் அப்படிங்கும்போது, உங்கள் அம்மா பேசுகிற சூழ்நிலை இல்லை, நீ உடனே கிளம்பி வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருந்தாங்க. இதை கேட்டுட்டு ஜானகியும் மாயாவும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன மாமா இந்த மாதிரிக்கு பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது, ஆமா சீனுவை வரவழைக்கணும்னா இப்படி சொன்னாதான் வருவான் அப்படிங்கிறாங்க. அடுத்து பத்மாவையும் பார்வதி தான் காட்டுறாங்க. அப்போ கதிர்க்கு வந்து சாப்பாடு வடிச்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க தனா. இதை பார்த்ததுமே பத்மாவும் பார்வதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. பத்மா வராங்க, என்ன தனா இவனுக்கு போய் நீ சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு இருக்கிற, இதை அண்ணன் மட்டும் பார்த்தாருன்னா அவ்வளோதான் அப்படிங்கும்போது, இங்க பாருங்கத்த நீங்க இந்த மாதிரிலாம் தப்பா பேசிட்டு இருக்காதீங்க, அவரால் முடியல இல்ல, அதுக்காக தான் நான் அவருக்கு சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு இருக்கிறேன், இதெல்லாம் ஒரு மனசாட்சிக்காக தான் வச்சு கொடுத்துட்டு இருக்கிறேன், இதனால அப்பா என்ன ஒன்று திட்ட மாட்டார் அப்படிங்கவும், அவ்வளோதானே வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கும்போது, வேற அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கதிரை வந்து அவங்க கைத்தாங்கெல்லாம் அழைச்சிட்டு போறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பத்மாவுக்கு வந்து கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இது போற போக்கே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நினைக்கிறாங்க. அப்போ ரகுராமும் சிவாவும் வந்து தனாவை கூப்பிடவும், இந்த வந்துட்டம்மா அப்படின்னு சொல்லும் போது, சரி நீ பேட்மிண்டன் அந்த விளையாடக்கூடிய பேட்டை எடுத்துருவாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இதை வந்து பத்மா கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஓஹோ நீங்கள் வந்து இப்படி தான் பண்ண போறீங்களா, இங்கே தான் கூட்டிட்டு போக போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அந்த பேட்டை வந்து அவங்க போட்டு உடச்சி போட்டுருந்தாங்க பத்மா. அடுத்து வந்து அவங்க தனா வந்து தேடுறாங்க. அப்போ எங்கேயுமே கிடைக்கல. என்ன தேடிட்டு இருக்கிற தனா அப்படிங்கும்போது, இல்லை அப்பா எனக்காக பேட் வாங்கி கொடுத்தாருல அதுதான் தேடிட்டு இருக்கிற அப்படிங்கவும், அது அங்கே உடஞ்சி கிடக்குது நான் பார்த்தேன் அப்படின்னு பத்மா சொல்லவும், இது கேட்டதுமே தனால இருந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து நான் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு பத்மா வந்து அந்த பேட்டை எடுத்துட்டு வராங்க. இது யார் உடச்சி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடையவும், அப்போ கதிர் அங்கே வரவும் உடனே பத்மா சொல்றாங்க, யார் உடைச்சிருப்பா, அந்த நிக்கிறான்னு அவன் தான் உடைச்சிருப்பா அப்படின்னு கதிரை போய் மாட்டி விடவும், இதை கேட்டதுமே ரகுராம் வந்து கதிரை போய் அடிக்கிறதுக்காக போகும்போது சிவா வந்து தடுக்கிறாங்க. அப்போ உடனே பார்த்தோம்னா தனாவுக்கு புரிஞ்சிருது. உடனே ரூமுக்குள்ள போய் அவங்க வேற ஒரு பேட்டை எடுத்துட்டு வந்துருந்தாங்க. அப்பா நீங்க வாங்கி கொடுத்தது இந்தா இருக்குது, அங்கே உடஞ்சி கிடக்குது வந்து பழைய பெட்டுப்பா அப்படிங்கவும் இதை கெட்டதுமே சிவா சொல்கிறாங்க, பாத்தியானா நீ அக்கா சொல்கிறத கேட்டுட்டு நீ வந்து கதிரை போய் அடிக்கிறதுக்காக போயிட்டியே, இப்போ மாதிரி தெரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் சொல்லவும் உடனே இதை கேட்டு பத்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தானா, இதுதான் உங்க அப்பா வாங்கி கொடுத்த பேட்டு, இதுதான் உடச்சி போட்டா அப்படிங்கும்போது அத்தை எனக்கு தெரியாதா அது பழசு அப்படின்னு சொல்லிடவும் உடனே வந்து ரகுராமும் வந்து அதாவது தனா சொல்றதா உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுக்கிட்டு தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கதிர் வந்து ரூமுக்குள்ள போகவும் அப்போ தனாவும் போறாங்க. அப்போ தனாட்ட சொல்றாங்க, என்ன தனா என்னை காப்பாத்துறதுக்காக நீ எங்க மாமா கிட்ட பொய் சொல்லிட்ட அப்படிங்கும்போது அப்போ தனா பாக்குறாங்க, ஆமா அங்கே உடஞ்சி கிடக்கிறதுல அதுதான் மாமா வாங்கி கொடுத்த பேட்டுன்னு எனக்கு தெரியும், இதுதான் நீ கையில் வச்சிருக்கதான் பழசுன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கவும் அப்போ தனாவும் சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கு உண்மையிலே எனக்கு தெரியும், அது மட்டும் இல்லை அங்கே உடச்சி கிடக்கிறது வந்து நீ உடச்சி போட்டது இல்லை, அத்தை தான் உடச்சிருப்பாங்கன்னு எனக்கு அதுவும் தெரியும், உன்னை அதனால தான் அப்பா வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, உன்னை காப்பாற்றுறதுக்காக தான் நான் அந்த மாதிரிக்கு நான் பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு தனா சொல்லவும் இப்படி சொன்னதுமே கதிருக்கு வந்து தனா மேலே இன்னும் வந்து பாசம் கூடுதலாக இருக்குது. எங்கே பார்த்தோம்னா பத்மாவை தான் காட்டுறாங்க. பத்மா வந்து ரொம்ப எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இவனை எப்படியாவது அண்ணங்கிட்ட மாட்டி விட்டுட்டு அடி வாங்கி வைக்கலான்னு நம்ம நினச்சோம், ஆனால் இந்த மாதிரிக்கு தனா பண்ணிட்டால, அவள் பொய் சொல்லிட்டா, அவள் கதிரை காப்பாத்துறதுக்காக தான் இந்த மாதிரிக்கு பொய் சொல்லிட்டா அப்படின்னு பத்மா வந்து ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஒரு காரை காட்டுறாங்க. கார்ல இருந்து சீனு இறங்கி வராங்க. சீனுவை பார்த்ததுமே எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அப்போ பத்மாவை பார்க்குறாங்க. அம்மா உங்களுக்கு என்னம்மா ஆச்சு அப்படிங்கும்போது எனக்கு ஒன்றும் ஆகலடா, நீ என்ன இப்பவுமே கிளம்பி வந்துட்டு அப்படிங்கும்போது இல்லைம்மா நீங்கள் கீழே விழுந்துட்டீங்க, உங்களால் நடக்க முடியாது அப்படின்னு அப்பா எனக்கு ஃபோன் பண்ணாரு, அதனால தான் நான் உடனே கிளம்பி வந்துட்டேன் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே பத்மா வந்து மணியை பார்த்து முறைச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மணி சொல்கிறாங்க, இவட்டெல்லாம் பேசிட்டு இருக்காத, நீ பேசாம விட்டுடா அப்படிங்கும்போது அப்பா ஏன் இப்போ இப்படிலாம் பொய் சொன்னீங்க அப்படின்னு சீனு கேட்கவும், ஆமா இல்லைன்னா நான் உன்னை கூப்பிட்டோம்னா நீ வந்துருவியா என்ன, அதுக்காக தான் இப்படி பொய் சொன்ன அப்படிங்கிறாங்க. அடுத்து பாரு உனக்காக ஒருத்தி காத்துட்டு இருக்கிற, அவளை பாரு அப்படின்னு சொல்லவும் அப்போ மாயாவை காட்டுறாங்க. மாயா வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி தான் காட்டுறாங்க. ஜானகிட்ட வந்து தனாவும் மாயாவும் சொல்றாங்க, பெரியம்மா வாங்க நம்ம போய் புடவை வாங்கிட்டு வரலாம் அப்படிங்கும்போது எதுக்கு புடவை அப்படிங்கிறாங்க. என்ன பெரியம்மா நாளைக்கு உங்களுக்கு வெட்டிங் டேலாம் புது ட்ரெஸ் வாங்க வேண்டாமா, அதனால தான் வாங்க நம்ம போகலாம் அப்படிங்கும்போது அப்போ ஜானகி சொல்றாங்க, இல்லை நான் வேறக்கனவே ஒரு புடவை வச்சிருக்கேன் அப்படிங்கும்போது அந்த புடவையை எடுத்துட்டு வராங்க. பார்த்தோம்னா அது வந்து அவங்க கல்யாணத்துக்கு வாங்கின அந்த முகூர்த்த புடவையா இருக்குது. இந்த புடவையை தான் நாளைக்கு நான் கெட்ட போறேன் அப்படிங்கிறாங்க. என்ன பெரியம்மா இது பழைய புடவையாச்சு அப்படிங்கும்போது இல்லை எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நானும் உங்க பெரியப்பாவும் இது பேசிக்கிட்டு தான் 25வது வருஷம் வெட்டிங் டேல நம்ம வந்து கல்யாணத்துக்கு என்ன ட்ரெஸ் உடுத்தோமோ அந்த ட்ரெஸ் தான் போடணும்னு சொல்லிக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேருமே வந்து நாங்கள் அப்பவுமே பேசி வச்சுட்டோம் அப்படிங்கிறாங்க. சரி பெரியம்மா நீங்கள் வந்து இந்த புடவையை கட்டுவீங்க, நாளைக்கு பெரியப்பாவும் அதே மாதிரிக்கு அந்த பட்டு வேஷ்டி சட்டையை உடுப்பாரான்னு கேட்கும்போது அது எனக்கு தெரியல, ஆனால் அவர் உடுத்துவார்னு நம்புறேன் அப்படிங்கிறாங்க. சரி அப்போ நாங்களும் எங்கள் முகூர்த்த புடவையை நாங்களும் கெட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா பார்த்தோம்னா அவங்க முகூர்த்த புடவை எடுத்து அவங்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்க கல்யாணம் நடந்த அந்த நாளை அவங்க நினச்சி பார்க்குறாங்க. அதே மாதிரிக்கு அடுத்து தனாவை காட்டுறாங்க. தனாவும் தன்னுடைய புடவையை பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்களுக்கு கல்யாணம் நடந்த அந்த நாளெல்லாம் அவங்களும் நினச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க.
எங்களுக்கு கல்யாணத்தில் தான் எவ்வளவு இது சிக்கல், எவ்வளோ இடைஞ்செல்லாம் வந்துட்டு இருக்குது. ஆனால் இதுக்கு பிறகும் கதிரோட நம்ம சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தனா நினைக்கிறாங்க. அதே போல தான் மாயாவையும் காட்டுறாங்க. எப்படி இந்த வருஷம் வந்து இந்த புடவையை கட்டணும்னு சொல்லிக்கிட்டு பெரியம்மாவும் பெரியப்பாவும் வந்து முடிவு பண்ணுனாங்களோ, அதே மாதிரிக்கு 25 வருஷம் வெட்டிங் டேலையும் நானும் சீனும் வந்து முகூர்த்த புடவையை தான் நம்ம கட்டணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் சொல்லிட்டு நினைக்கிறாங்க.